கொடுத்தான். அதுல இரண்டாவது மகளுடைய பெயர் ருக்கையா. ருக்கையா அவர்கள் வந்து நபிகள் நாயகம் உசுரோடு இருக்கும்போது மூத்தா போயிட்டாங்க. ருக்கையாங்கிறவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல வாழும் பொழுது அவங்களுடைய இரண்டாவது மகள் மூத்தா போயிட்டாங்க. அந்த மகளுக்காக ஓதுனாங்களா? நபிகள் நாயகத்துக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான் இப்ராஹிம். அவர் சின்ன வயசுல மூத்தா போயிட்டாரு. அவருக்காக ரசூலுல்லாஹ் ஓதுனாங்களா? நபிகள் நாயகம் உசுரோடு இருக்கும்போது அவங்க சின்னவாப்பா சின்னத்தா ஹம்சா அவர் கொல்லப்பட்டார் ஓது போர்ல. அவருக்காண்டி ஓதுனாங்களா? யாருக்கும் ஓதல. அட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போன பிறகு அவங்களுக்காக சஹாபாக்கள் ஓதுனாங்களா? அவங்க மகள் பாத்திமா உட்கார்ந்து பாத்தியா ஓதிட்டு இருந்தாங்களா? அப்ப நமக்கு விளங்குறது ஒரு மனிதனுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு, என்ன பலவீனம்? இறந்து போனவர் எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நம்ம தகப்பனார் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுவோம், நம்ம பாட்டனார் சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுவோம். இவங்க சரியான ஒரு ஆசையில இருக்கிறாங்க, இதுக்கு என்ன வேண்டாலும் செய்வாங்க அப்படின்னு கருதி கொண்டு நபிகள் நாயகம் செய்யாத ஒன்றை, Quran இல் இல்லாத ஒன்றை, சஹாபாக்கள் செய்யாத ஒன்றை, தாபியீன்கள் செய்யாத ஒன்றை, முதல் நூற்றாண்டில் இல்லாத ஒன்றை, இரண்டாவது நூற்றாண்டில் இல்லாத ஒன்றை, 1000 ஆண்டுகளாக இந்த சமுதாயத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கி வருமானம் சில்லறை அடிப்பதற்காக வேண்டி உங்கள் மீது இதை திணித்திருக்கிறார்களா இல்லையா? இதை வேணான்னு சொன்னா நாங்க வழிகேடா? இப்ப நபிகள் நாயகம் வேணான்ட்டாங்களா, அவங்க வழிகேடா? இது வேணும்னு சொல்லக்கூடிய இனி Quran ல இருந்து காட்டுப்பா, உன்னோட சேர்ந்து நானும் ஓதுறேன், நபிகள் நாயகம் ஓத சொன்னாங்கன்னு காட்டு நானும் ஓதுறேன். அப்ப இந்த வணக்கம் இதுவே மார்க்கத்துல இல்லாதது. ரெண்டாவது தெரியுது விஷயம். இதை ஓதுனா என்ன கேட்கிறாரு அவரு? காசு கேட்கிறார்ல. அப்ப நல்லது கெட்டது நடக்க முடியவில்லை. அதுல எல்லாம் உங்களோட உறவு வைக்கிறார்கள். நாங்க Thowheed ஜமாத்துல வந்திருக்கிறோம், உங்க வாப்பாவை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுறோம், நமக்கு ஒரு 1000 ரூபாய் நன்கொடை தாங்கன்னு உங்கள்ட்ட கேட்டோமா? கேட்டா நாங்க சொல்ல வழி கேட்டுன்னு சொல்லுங்க. உங்க வீட்டுல வந்து உங்க தாத்தா மூத்தா போயிட்டாரு, நாங்க உடனே உங்கள்ட்ட ஒடியாந்து அவரை கூப்பிடா எங்களை கூப்பிடுங்க, தொழில் போட்டின்னு சொல்லுங்க, அப்படி சொல்லிட்டு போங்க. அந்த கூப்பிடுற என்ன கூப்பிட்டா என்ன அப்படின்னு கொண்டு வந்து கேட்டோமா? என்னையும் கூப்பிடாத அவரையும் கூப்பிடாதுங்க. நாங்க உங்கள்ட்ட என்ன சொல்றோம்? என்னையும் கூப்பிடாதப்பா அவரையும் கூப்பிடாதப்பா, உங்க அத்தாவுக்கு நீ ஓது, உங்க தாத்தாவுக்கு நீ ஓது, உங்க பாட்டிக்கு நீங்க அல்லாட்ட. என் பாட்டிக்கு நான் கேட்டா இஹ்லாசோட கேட்பேன்லங்க, உள்ள திறந்து கேட்பேன்ல. நீ கூலி கூப்பிட்டா நான் எப்படி உள்ள திறந்து கேட்பேன்? என்னை 50 ரூபா கொடுத்து கூட்டிட்டு போய் கேட்க சொன்னா உங்க அத்தா சொர்க்கத்துக்கு போனா எனக்கு என்ன, நரகத்துக்கு போனா எனக்கு என்னங்கிறான். உங்க தாத்தா சொர்க்கத்துக்கு போன எனக்கு என்ன அக்கறை இருக்கு? உனக்கு தானே அக்கறை இருக்கு, நீ கேளுப்பா அல்லாட்ட.
இப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டிய உலமாக்கள் ஏன் இந்த மார்க்கத்தை தப்பான வழியை காட்டி கொடுத்து அவர்கள் சொர்க்கத்துக்கு போற வாசலை அடைக்கிறீர்கள்? எவ்வளவோ இறந்தவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, அதை சொல்லி தரல உங்களுக்கு. ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவர் பட்ட கடனை எல்லாம் கழிக்கணும் நம்ம, அப்பதான் அவர் சொர்க்கத்துக்கு போவார். உங்க தகப்பனார் யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காருன்னு விசாரிச்சு அந்த கடனை எல்லாம் கழிங்கன்னு உங்களுக்கு சொல்லி தந்தாரா? அதற்கு சொல்லி தரல. கடனாளியா போய் அங்க நின்றா கடன்காரன் புடிச்சுக்கிடுவாங்க. இவர் செஞ்ச அமலையெல்லாம் புடிங்க அவர்கிட்ட கொடுத்துருவான். கடைசியில் உங்க தாத்தா வெறுங்கை வீசி நிக்க வேண்டியதுதான். இது வரக்கூடாது என்று நினைத்தால் நீங்க என்ன பண்ணணும்? அவர் மூத்தா போன உடனே யார் யார்கிட்ட எங்க தாத்தா கடன் வாங்கியிருக்காரு, எங்க அத்தா யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு, என் பொண்டாட்டி யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறா, என் புருஷன் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான் அப்படின்னு விசாரித்து அந்த கடன்களை நீங்கள் கழித்தால் தான், அல்லது கடன் கொடுத்தவன்ட்ட மன்னிப்பு கேட்கணும். கடன் கழிக்க வசதி இல்லையா, இந்த பையன் தகப்பனார் ஒன்று வாங்கிட்டாரு, என்ற வசதி இல்லை, நீ அல்லாஹ்வுக்கா மன்னிச்சிருப்பாரு, மறுமையில வழக்கு கொடுக்காதப்பா, உன்னை கெஞ்சினப்பான்னு சொல்லி அவன்கிட்ட உளுந்து கேளு, அவன் மன்னிக்கட்டும், உன் தகப்பனார் சொர்க்கத்துக்கு போற வாசல் லேசாகும். இதை சொல்லி தந்தார்களா? உங்க எது வழிகேடு? உங்க அப்பம் பட்ட கடனை ஒழுங்கா கொடுத்து தீரியான்னு சொன்னா அது வழிகேடா? நீ அப்பம் பட்ட கடன் எல்லாம் கொடுக்காத நரகத்துக்கு போட்டு எனக்கு வெட்ட வேண்டியதை வெட்டு, இது வழிகேடா? எது வழிகேடு? இதுக்கு பெரிய ஆராய்ச்சி பண்ண கண்டுபிடிக்க Quran Hadhees அலசி ஆராய்ஞ்சு தான் இது வழங்க இயலுமா? சாதாரண அறிவு இருந்தா வழங்காதா இது? நாங்க என்னங்க சொல்றோம் உங்கள்ட்ட? உங்க அப்பனும் ஆத்தாவும் சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய சரியான வழியை நாங்க சொல்றோம். நாங்க உங்கள்ட்ட கேட்கல. உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர் ஏதாவது கடமையான நோன்புகள் அவர் நோக்க வேண்டி இருந்து அதை செய்யாம மூத்தா போயிட்டார். ஒரு 5 நோன்பு பாக்கி இருக்கு. உங்க கணவருக்கு, உங்க மனைவிக்கு, உங்க பிள்ளைக்கு, உங்க அக்காவுக்கு யார் மூத்தா போயிட்டாங்க அவருக்கு ஒரு 10 நோன்பு வைக்காம மூத்தா போயிட்டார். என்ன பண்ணணும் இப்ப? நீங்க அந்த நோன்பு வைக்கணும். அவருக்கு நோன்பு கடமையாக இருந்து அந்த நோன்பை அவர் வைக்காவிட்டால் நீங்கள் வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் இதை சொல்கிறார்கள். மண் மாத்த அலைஹி சௌமுன் சாம அன்ஹு வலியு. யாருக்கு நோன்பு கடமையாக இருந்து மரணித்து விடுகிறாரோ அவருடைய வாரிசுகள் அந்த நோன்பை நோக்க வேண்டும். காசுக்கு மட்டும் பங்கு போடுறீல்ல, எனக்கு பெரிய வீடு உனக்கு சின்ன வீடுங்கிறீல்ல, எனக்கு அந்த பாதி உனக்கு இந்த பாதிங்கிறீல்ல, எனக்கு அந்த நிலம் உனக்கு இந்த நிலங்கிறீல்ல, அத்தாவுடைய சொத்துல. அப்ப அவர் விட்டுட்டு போன நோன்பு 4 புள்ள இருக்கு இல்லப்பா, 8 நோம்பு விட்டார், ஆளுக்கு 2 நோம்பு இவன் அது வைக்க மாட்டான். அது சொல்லி தரல. அது சொல்லி தந்தாலும் நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்?
1000 ரூபாய் கொடுக்குற லேசு, நோம்பு வைக்கிற கஷ்டம். நீங்களே வைக்கிறது இல்லை நோம்பு, அவருக்கு எங்க வைக்க போறீங்க? நீங்களே நோம்பு வைக்காட்டி உங்க அத்தாக்க வைக்க போறீங்க, கஷ்டமா தெரியுது உங்களுக்கு. இந்த நோம்புலாம் பேசக்கூடாது. ஏதோ 100 ரூபாய் கேட்கிறேன் வாங்கிட்டு போ, இதுல சொர்க்கத்துக்கு போறது வழி இருந்தா சொல்லு, அது வாத்தியா அதை உண்டாக்கிட்டார். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்காக வேண்டி அவர்கள் விட்ட நோன்புகளை வைத்திருக்கிறீர்களா? வையுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏன் சொல்லுகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். இது வழிகேடா? இதை சொன்னா இது பேர் வழிகேடா? இது இல்ல நீங்க ஏமாத்தி 100 ரூபாய் கொடுங்கன்னு கேட்டா நேர் வழியா? சொல்லுவாங்க பழமொழி, ஈயத்தை பார்த்து இழித்ததான் பித்தாளையுமாங்க. ஈயத்தை பார்த்து பித்தளை இழிக்கலாமா? அல்லங்களையோ இழிக்கிறதா சிரிக்கிறதுங்க. சிரிக்கிறதா இருந்தா பல்லு வெள்ளையா இருந்தா தான் சிரிக்கணும். பல்லு மஞ்சளா இருக்கிறவங்க பார்த்து சிரிக்கலுமா? பித்தளைன்னா மஞ்சள், அவங்களா வெள்ளைங்கிற வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். நீ என்ன ஈயத்தை பார்த்து பித்தளை சிரிக்கலாமா? நாங்க பளிரென்று பிரகாசிக்கிறோம், பெருமைக்காக சொல்லவில்லை. நாங்கள் சொல்ற கொள்கையால் பிரகாசிக்கிறோம், நாங்கள் சொல்ற சிந்தனையில் பிரகாசிக்கிறோம், நாங்கள் சொல்ற கருத்தில் தெளிவாக இருக்கிறோம். இது பளிரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, நான் உங்களை வெள்ளை வெளேர் என்ற பாதையில் விட்டுச் செல்கிறேன், தரத்துக்கும் அலல் மஹஜத்தில் பயிலாம், வெள்ளை வெளேர் என்ற பார்வையில் உங்களை விட்டுச் செல்கிறேன். அந்த பாதையில் உங்களை விடுவதற்கு நாங்கள் முயற்சி பண்ணுகிறோம். நீங்க என்ன பண்றீங்க? இதை வழிகேடுங்கிறீங்க. உலமாக்களே, நிர்வாகிகளே, தப்லீக் பெரியவர்களே, எது வழிகேடு? உங்களுடைய தாய் தகப்பன்மார்கள் சொர்க்கத்துக்கு போவதற்கு சரியான பாதையை சொன்னால் வழிகேடா? அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். மறுமையில வழக்கு இருக்கிறது. உங்களுடைய தப்லீக் உங்களை காப்பாற்றாது. மறுமையில் அல்லாஹ் முன்னிலையில் உங்களுக்கு எதிராக ஒரு வழக்கு எங்களுக்கு இருக்கிறது. அங்க பாத்துக்கிறோம் நாங்க. ஒழுங்காக சிந்தித்து எது சரி அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து என்ன பண்றீங்க? இந்த இறந்து போனவருக்காக செய்ய வேண்டிய காரியம் ஹஜ்ஜு கடமையா இருக்கு இறந்தவருக்கு. அந்த ஹஜ்ஜு கடமை நம்ம செய்யணும். நம்ம தகப்பனாரு நல்ல வசதியா இருந்தாரு, ஹஜ்ஜு செய்யற அளவுக்கு கடமை இருந்துச்சு அவருக்கு, ஆனா செய்யாம மௌத்தா போயிட்டாரு. அதை போய் நீ செய்யி. இது நபிகள் நாயகம் காட்டி தந்த வழி. ஒரு அம்மா வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தாயார் ஹஜ்ஜு கடமையா இருந்து மௌத்தாகி விட்டார், அது செய்யல, நான் செய்யலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்றுவதற்கு அதிக தகுதி வாய்ந்தது. மனுஷன் கடன் நிறைவேற்றுவது அல்லாஹ் கடன் போய் கொடுமா, அதை போய் செய்ய போய் அப்படிங்கிறாங்க. அப்ப உங்க தகப்பனார் கடன் பட்டு ஹஜ்ஜு கடமையா இல்லாட்டி செய்ய தேவையில்லை. உங்க தகப்பனாரே கஞ்சிக்கு லாட்டி அடிச்சா நீங்க ஹஜ்ஜு செய்ய வேண்டாம். உங்க தகப்பனார் நல்லா இருந்து ஹஜ்ஜு கடமையா இருந்து அவர் செய்யாமல் மூத்தா போய் இருந்தாரே ஆனால், அல்லாஹ் உங்களுக்கு வசதியை தந்திருந்தானே ஆனால் அந்த ஹஜ்ஜை நீங்க செய்யுங்கன்னு நாங்க சொல்லித் தர்றோம். ஏன் சொல்லி தர்றோம்? நீங்க போய் உங்க அத்தாவுக்கு ஹஜ்ஜு செஞ்சா எங்களுக்கு என்ன லாபம்? ஒண்ணும் கிடையாது. உங்க அத்தா விட்ட நோம்ப நீங்க வச்சா எங்களுக்கு என்ன லாபம்? ஒண்ணும் கிடையாது. உங்க அத்தாக்கு லாபம். உங்க அத்தாக்கு லாபம்னா உங்களுக்கு லாபம். உங்களுக்கு மறுமையில் லாபத்துக்கு வழி சொல்லி தந்தா எங்களை போய் வழி என்ன எங்க போய் ஒட்டிக்கிறதுங்க?
கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தா அப்படி சொல்லுவீங்களா? கொஞ்சமாச்சும் இரையச்சம் இருந்தா அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவீங்களா? யாருக்கு யார் யூஸ் பண்ண வேணாமா? அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறந்தவருக்காக பயன் தரக்கூடியதாக இருந்தால் பிள்ளைகள் செய்கிற துவா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். எங்க வாப்பா மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா நான் அவருக்காக கேட்கணும், கூலிக்கு ஆள் பிடிச்சு கேட்கிற துவா அல்ல, பெத்த புள்ளை அப்பனை கேட்கிற துவா. நாங்கள் எத்தனை வீடுகள்ல பார்த்திருக்கிறோம், அந்த கூலிக்கு அதிர்த்த கூட்டு வருவீங்க, அவர்கள் பாத்தியா பாரு.